ம். ஒரு முறை எங்க வீட்ல சண்ட வந்துடுச்சு. <tsk> அப்ப அம்மா வந்து கோச்சுக்கிட்டே போயிட்டாங்க. ம். ரொம்ப அன்டைம் ஆயிடுச்சு. காணுமே, காணுமே, காணுமேன்னு எல்லாரும் தேடுறோம். <tsk> காடு, கரை, வயல்ன்னு அங்க இங்க தேடுறோம். பயத்துல தேடுறோம். அங்க இங்க தேடிட்டு எங்க சித்தப்பாவுக்கு ஃபோன் பண்ணலான்ட்டு ஃபோன எடுத்தா <tsk> கிளிக் ஆயிடுச்சு. உடனே போய் பார்த்தா இந்த பாட்டு இருந்துச்சு.
என் தாயனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி
அத கேட்கும் பொழுது அந்த அந்த உருக்கம்.
என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே, என் தாயனும் கோயில காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே, என்ன தொட்டாலும் பார்த்தாலும் தோஷமடி கிளியே, எனக்கேழேழு ஜென்மத்திலும் மோட்சம்.
ஆனா அன்னைக்கு அந்த பொழுது வந்து நான் நெனச்சது, "ஆஹா! போச்சுடா எங்க போணுச்சுன்னு தெரியலடா, போயிட்டுடா, விட்டுட்டோம்டா" அப்படின்னு. அந்த மொமெண்ட் நான் எங்க அம்மாவ மிஸ் பண்ணது அந்த இடத்துல மட்டும் தான். சரி, அந்த இடத்துல நான் எப்படி இருந்தேனோ, அத இந்த பாட்டு மூலியமா நான் குடுத்துட்டேன்.